அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஒரு கல்லூரிக்கு அனுமதி கொடுக்கறது விசிட்டிங் ப்ரொஃபஸர் நூறு பேர் இருக்கிறாங்க, கெஸ்ட் லெக்சர் நூறு பேர் இருக்காங்கன்றதுக்கு அனுமதி கொடுக்கறது அல்ல. முழு நேர பணியாளர்கள், முழு நேர வகுப்பு எடுக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது பொறுத்து தான் அந்த சீட்டே கிடைக்கும். இந்த ப்ராசஸில் தான் இங்கே ஃபேக் நடந்திருக்கு. இதில் முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் ஒரே நேரத்தில் வேற வேற கல்லூரிகளை வேலை செய்கிறாங்க. இதை கண்டுக்கவே இல்லை அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம்.
இந்த ஒரு நபர் வந்து எத்தனை கல்லூரியில் வேலை பார்க்குறாரு சொல்றீங்க?
பதினோரு கல்லூரிகளை வேலை செய்கிறார். ஆனால் அந்த மாரிசாமின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பதினைந்தாம் தேதி ஒரு கல்லூரியில் பிரசன்ட்ல இருக்கிறார், பதினாறு மே இன்னொரு கல்லூரியில் பிரசன்ட்ல இருக்கிறார், பதினேழு மேல இன்னொரு கல்லூரியில் பிரசன்ட்ல இருக்கிறார். அங்கெல்லாம் அந்த விசிட்டிங் டீம் அப்ரூவ் பண்றாங்க. அப்போ உங்க டேட்டா பேஸில் ஓட்டை தானே, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸ் ஓட்டையா?
நியாயமான கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் இன்னொன்று இருக்கு, ஒரே பேர் வேற வேற மாதிரி வேற வேற ஆட்களாக கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி எழுப்புவாங்க.
இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, போட்டோவை ஒரு அப்ளிகேஷனை நேராக ஒட்டியிருக்காரு, இன்னொரு அப்ளிகேஷனில் திருப்பி ஒட்டியிருக்காரு. இன்னொரு ஃபேக்கல்ட்டி என்ன பண்ணியிருக்காருன்னா, மீசை வச்சு ஒரு ஃபோட்டோ, மேசை இல்லாமல் ஒரு ஃபோட்டோ. வசந்தா சுவாமிநாதன் ஒரு ஃபேக்கல்ட்டி பதினோரு பத்து கல்லூரிகளை வேலை செய்கிறாரு, பத்துக்கும் ஒரே ஃபோட்டோ கொடுத்துருக்காரு, பாரபட்சமே இல்லாமல் கொடுத்துருக்காரு.
அதையும் தாண்டி வந்துட்டு இதுக்குள்ள ஒரு அரசியல் இன்வால்வ்மெண்ட், ஒரு அரசியல் தலையீடு அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவங்க இங்கே பொலிட்டிக்கலாக அடிச்சுப்பாங்களே தவிர, பொன்முடி அவங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் ஆளுநர் ரவி ஒரு பக்கம் பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தயவு செய்து கேம்பஸ்க்கு வெளில இருக்கு, நீங்களாம் கேம்பஸ்குள்ளே வராதிங்க, கல்வி நிறுவனக்குள்ளே நீங்கள் ஏன் வர்றீங்க? இன்னைக்கு டீச்சரும் சரியா இல்லை, லேபும் சரியா இல்லை, ப்ரொஃபஸரும் சரியா இல்லை, முனைவர்களும் சரியா இல்லை. அன்எலிஜிபிளாக நான் கல்வி கொடுக்கறதுனால அவன் என்ன பண்ணாலும் நான் விட்டுறேன். நம்ம இப்போ நாம் சொல்கிற நீங்கள் என்ன கூட நம்ப வேணாம். இப்போ இந்த டேட்டா annauniversity வெப்சைட்டில் அஃபிலியேஷன் பேஜ் போங்க, எட்டு கல்லூரிகளை ஓப்பன் பண்ணுங்கள். டாக்டர் எஸ் கண்ணன் ஒரே டேட்டா பர்த்தில் உள்ளவர் அங்கே இருப்பார், அதே ஃபோட்டோவில் உள்ளவர் அங்கே இருப்பார். எப்படி சாத்தியம்? annauniversity கொடுத்த டேட்டா தான்.
Saattai வலைவலிஞர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அறப்போர் இயக்கத்தின் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அண்மையில் வந்துட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு முறைகேடு நடந்திருப்பதாக வந்து வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. எப்படிப்பட்ட முறைகேடு? குறிப்பாக வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூடிய பல்கலைக்கழகங்கள் வந்து நிதி நெருக்கடியில் சிக்கியிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது அது மாதிரியான தொடர்புடைய ஒரு ஒரு குற்றமா குற்றச்சாட்டா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
நீங்கள் கேட்டதில் ரெண்டு செய்தி இருக்குது. ஒன்று, நிதி நெருக்கடியா அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் நிதி நெருக்கடி உருவாகாது. நிர்வாக ரீதியான குறைபாடுகள் இருந்தால் மட்டும்தான் இந்த நிதி நெருக்கடியை வெளியில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய இயலாமையை தான் நிதி நெருக்கடியாக சொல்லுவாங்க. இப்போவும் பண்ண முடியாத கிடையாது. ஸோ அது ஒரு பக்கம். இந்த முறைகேடு என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே தான் தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மையான இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்கறது ப்ராசஸ் இருக்குது. இந்த அஃபிலியேஷன் சொல்லுவோம்.
அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு விங்கு தான் C A I, centre for affiliation institution.
Okay.
இதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிறாங்க. அது ஒரு ஐந்து மண்டலங்களாக பிரித்து தமிழ்நாடுல எல்லா மாவட்ட அந்த இன்ஜினியரிங் கல்லூரிகளும் டெக்னாலஜி கல்லூரிகளும் இந்த மண்டலங்கள் கீழே தான் இருக்கும். இந்த சிஏஐ தான் எவ்ரி இயர் விசிட் போவாங்க.
இது ஒரு தனி கட்டமைப்போட இயங்கிட்டு இருக்கு.
எதுக்கு போகிறாங்க? ஆமாம், அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு wing, one of the wing.
ஒரு கிளையாக.
இவங்களோட வேலையே என்னன்னா இந்த யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் கல்லூரிகளில் தரம் எப்படி இருக்குது, உயர்மட்ட கல்வி கல்வி நிறுவனங்களில் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு வெரிஃபை பண்ணி ஆடிட் பண்ணி சர்டிஃபை பண்ணுறதும் அங்கே இருந்து அதை மேம்படுத்துறதும் தான் இவங்களோட வேலையே.
ம். ஓகே.
பொதுவாக இப்போ நம்ம ஒரு பேரண்ட்ஸ் பாயிண்டில் பாருங்களேன், நான் ஒரு காலேஜில் சேர்க்கணும், என்னுடைய மகனையோ மகளையோ சேர்க்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன இருக்குன்னு பார்ப்பேன். நல்லா படிப்பு சொல்லி தராங்களே முதல்ல அதான் பார்ப்பேன். எவ்வளோ ஃபீஸு ரெண்டாவது, அது எனக்கு எலிஜிபிளாக இல்லையா, பண்ண முடியுமா முடியாது ரெண்டாவது. முதல்ல நல்ல காலேஜ் எங்கே இருக்குது? அப்போ நல்ல காலேஜ் எப்படி கிடைக்கும்? ஒன்று ஆசிரியர்கள், ஓ எல்லாத்துக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, இங்கே நல்லா சொல்லித்தராங்கன்னு கேள்விப்பட்டோம். அதே போல் லேப் செய்கிறதுக்கு அவங்க போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நல்ல லேப் ஃபெசிலிட்டி இருக்குது.
ம்.
இது ரெண்டு தான் இதோட நாம்ஸே. தி சிஐஏ சிஐ வந்து போய் பார்க்குறது வந்து இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலில் பார்ப்பாங்க. இது யார் கொடுக்குறாங்கன்னா ஏஐசிடி வந்து ஒரு கைட்லைன் வெளியிடுவாங்க எவ்ரி இயர்.
ஓகே.
நான் உலகம் முழுசும் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை போய் ஆய்வு செய்கிறேன், உலகத்தில் டெக்னாலஜி டெவலப் ஆகிறத பார்க்குறேன். இதை மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி கல்வி நிறுவனங்களை கொண்டு வரது என்னோட வேலை. நான் வந்து எவ்ரி இயர் கைட்லைன் கொடுக்குறேன்,
ஓகே. உலகத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியோட போட்டி போடுற மாதிரியான ஒரு கல்வியை கொடுக்கும்.
ஒரு கல்வியை கொடுக்குறேன்னு சொல்லி தான் ஏஐசிடி கைட்லைன் கொடுக்குறாங்க.
ஓகே.
அந்த ஏஐசிடி கைட்லைனையும் ஒரு கல்லூரி இன்ஜினியரிங் கல்லூரி உள்ளார வரணும்னாலே அவங்க தான் போய் பர்மிஷன் கொடுப்பாங்க.
ம்.
இங்கே லேப் ஃபெசிலிட்டி இருக்கா, அதுக்கான ஆசிரியர்கள் இருக்காங்களா? இப்போ முப்பது மாணவர்கள் கேட்குறீங்க, அதுக்கு ஒரு அஞ்சு ப்ரொஃபஸர் இருக்கணும், அஞ்சு ப்ரொஃபஸர்ஸ் இருக்கணும், பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், முனைவர்கள், பிஹெச்டி முடித்தவங்களாம் இவ்வளோ இருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது.
ம்.
அந்த அதான் கெப்பாசிட்டி பில்டிங். இதை பார்த்து தான் ஏஐசிடி முதல்ல அப்ரூவ் பண்ணுவாங்க, இவங்க இன்ஜினியரிங் கல்லூரி நடத்துங்க அப்படின்னு அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு ஆமாம், அதுக்கு பிறகு அது ஒரு ரெண்டு மூணு கட்ட ஸ்க்ரூட்னிக்கு பிறகு தான் அது அப்ரூவ் ஆகும்.
அதற்கான ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு அவங்க உறுதி செய்கிறாங்க. ம்.
அதுக்கு பிறகு தான் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி வந்து எவ்ரி இயர் போய், ஆமாம் நான் இந்த வருஷமும் உங்களை போய் பார்த்தேன், அதே தரத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் அதை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏஐசிடிக்கில் அண்ணா அண்ணா ப பல்கலைக்கழகம் வந்து சிஐ ப்ராசஸை பண்ணுறாங்க, அந்த அஃபிலியேஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
இதான் அந்த லிங்க். இவங்க போய் பார்க்குறாங்க இல்லையா, இங்கே பெரும்பாலான இடங்களில் போய் பார்க்கும்போது என்ன பார்க்கணும், இந்த ஆசிரியர்கள் இத்தனை மாணவர்கள் இங்கே இந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர போகிறாங்கன்னா அதுக்குள்ளே ஆசிரியர்கள் இருக்காங்களா, அது ஃபேக்கல்ட்டி மெம்பர்னு சொல்லுவோம். Not a guest lecture, not a visiting professor.
okay.
ஒரு இன்ஜினியரிங் கல்லூரிக்கு அனுமதி கொடுக்கறது, ஒரு கல்லூரிக்கு அனுமதி கொடுக்கறதே விசிட்டிங் ப்ரொஃபஸர் நூறு பேர் இருக்கிறாங்க, கெஸ்ட் லெக்சர் நூறு பேர் இருக்காங்கன்றதுக்கு அனுமதி கொடுக்கறது அல்ல.
ம். ஓகே.
முழு நேர பணியாளர்கள், முழு நேர ஆசிரியர்கள், முழு நேர வகுப்பு எடுக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது பொறுத்து தான் அந்த சீட்டே கிடைக்கும்.
ம். ம்.
இந்த ப்ராசஸில் தான் இங்கே ஃபேக் நடந்திருக்கு.
இந்த ஃபேக்கல் ஃபேக்கல்ட்டியில் நீங்கள் சொல்ல மாதிரி guest lectures and visiting professor நம்ம சேர்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப் ஓகே ஓகே இப்போ இதில் என்ன பிரச்சனை நடந்திருக்கு?
முழு நேர ஆசிரியராக கிடையாது, பேராசிரியராக கிடையாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலில் போன மே மாதம் விசிட்டிங் போனாங்க.
ம்
ஒவ்வொரு கல்லூரிகள் விசிட் போகிறாங்க.
தேர்தல் நடந்துகிட்டு இருந்த டைமில் சொல்கிறீங்க,
ஆமாம், போன மே போன மே தான்.
போன வருடம். ஓகே
ஆமாம், போன மே. ஏன்னா இவங்க கட்டமைப்பு வேறு, எலெக்ஷன் இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, இது தனியாக நடக்கும்னு வச்சுக்கோங்க.
ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல நீங்கள் சொல்கிறீங்க.
இருபத்தி மூணு மேலே இருபத்தி மூணு மேலேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் விசிட் பண்ணுவாங்க.
ஓகே ம் ஓகே
இப்போது போன தடவை முப்பது சீட்டு கேட்டவங்கள அறுபது சீட்டுக்கு இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ரெண்டு மடங்கு ஆக்கியிருக்காங்க.
ஆ ஓ அப்படியே இன்க்ரீஸ் பண்ணும்போது அங்கே ஃபேக்கல்ட்டி எவ்வளோ இருக்குன்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இவங்க போய் பார்க்குறாங்க, அவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க ஃபிசிக்கலாக இருக்கணும். இவங்க என்ன பார்க்கணும், இவங்களோட பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் பார்க்கணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு அந்த கல்லூரி நிறுவனம் முன்னாலே அப்லோட் பண்ணிடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்கும், அதாவது ஒவ்வொரு பேராசிரியர், துணை பேராசிரியர், இந்த முனைவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு ஐடி இருக்குது.
இணை பேராசிரியர். ம் ஓகே
இந்த யூனிக் ஐடியும் வெரிஃபை பண்ணணும். ஆ வந்திருக்காங்களா, இருக்காங்க.
ம்
இந்த சிஏஐயோடைய டீம், அண்ணா பல்கலைக்கழகத்துடைய இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் சொல்லுவோம். இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் அங்கே போகும்போது அங்கே கூட எல்லாம் ப்ரெசென்ட்டில் இருக்கணும். எல்லாம் பார்த்துட்டு இந்த விவரங்கள்லாம் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணி ஓகேப்பா இவங்களுக்கு அப்ரூவ் கொடுக்கலாம். அந்த லேபெல்லாம் பார்த்துட்டு ஓகே இது எலிஜிபிள், நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், முனைவர்கள் ஒரே நேரத்தில் வேறு வேறு கல்லூரிகளை வேலை செய்கிறாங்க. இதை கண்டுக்கவே இல்லை அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம்.
ம் இல்லை வேறு வேறு கல்லூரிகள்னா எப்படி சொல்ல வரீங்க?
இப்போது தனலட்சுமி இன்ஜினியரிங் கல்லூரி செங்கல்பட்டில் ஒன்று இருக்கிறத பார்க்குறீங்க.
ஓகே
இப்போ மாரிச்சாமின்னு ஒரு ஃபேக்கல்ட்டி பற்றி நான் சொல்கிறேன்.
ஓகே எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி.
ஆமாம், இப்போ மாரிச்சாமின்னு ஒரு ஃபேக்கல்ட்டி, அவர் வந்து தனலட்சுமி இன்ஜினியரிங் கல்லூரியில் வேலை செய்கிறாரு.
ம் ஓகே செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய
ஆமாம், அது அவரே வந்து எம்ஆர்கே இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கடலூர்லேயும் வேலை செய்கிறாரு.
கடலூரில்.
கடலூரில் A K T memorial college of engineering technology கள்ளக்குறிச்சிலையும் வேலை செய்கிறாரு.
Okay. ஓ
ஏஆர்ஜே காலேஜ் திருவாரூரில் வேலை செய்கிறாரு.
ஓகே.
ஏஞ்சல் காலேஜ் திருப்பூர்லேயும் வேலை செய்கிறாரு.
ஓ
Fathima Michael college of engineering மதுரையிலையும் வேலை செய்கிறாரு. கதிர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோயம்புத்தூரில் வேலை செய்கிறாரு. மீனாட்சி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சென்னையிலையும் வேலை செய்கிறாரு.
Okay
Ranganayaki Varadaraju college of engineering விருதுநகர்லையும் வேலை செய்கிறார்.
ஓகே இவர் வந்து வருகை தரு பேராசிரியராகவோ அல்லது கெஸ்ட் லெக்சராகவோ
முழு நேர பேராசிரியர்களாக இருக்கிறாங்கன்னா அந்த பிரின்சிபல் சைன் பண்ணுறாரு, கல்லூரி நிர்வாகம் சைன் பண்ணியிருக்கு. இதை விசிட்டிங் டீம் போனவங்க பார்க்குறாங்க. இவங்க என்ன சொல்லலாம், எங்களுக்கு தெரியாது போட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம் ஓகே. இந்த ஒரு நபர் வந்து எத்தனை கல்லூரியில் வேலை பார்க்குறாரு சொல்கிறீங்க?
பதினோரு கல்லூரிகளில் வேலை செய்கிறார். இப்போது இந்த விவரங்கள்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இங்கே ஃபிசிக்கலாக நீங்கள் பார்க்கும்போது சொல்லலாம். ஆனால் அந்த மாரிசாமின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பதினைந்தாம் தேதி ஒரு கல்லூரியில் ப்ரெசென்ட்டில் இருக்கிறார்.
ம்
பதினைந்து மே, பதினாறு மே இன்னொரு கல்லூரியில் ப்ரெசென்ட்டில் இருக்கிறார்.
ஓகே. ம்.
பதினேழு மேல இன்னொரு கல்லூரியில் ப்ரெசென்ட்டில் இருக்கிறார். அங்கெல்லாம் அந்த விசிட்டிங் டீம் அப்ரூவ் பண்ணுறாங்க.
ஓகே.
வேறு வேறு டீமாக கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த வேறு வேறு விசிட்டிங் டீமு வேறு வேறு கல்லூரிக்கு போயிருக்கிறாங்க, இவர் இங்கேருந்து லீவ் போட்டு அங்கே போகிறாருன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
புரியுது.
ஆனால் இவங்க ஆதார் கார்டு என்ட்ரி பண்ணும்போது எரர் அடிக்குமா இல்லையா?
கண்டிப்பாக.
அதில் டூப்ளிகேட் எப்படி பண்ண முடியும்?
ம்.
அப்போ உங்கள் டேட்டா பேஸில் ஓட்டை தானே. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய டேட்டா பேஸ் ஓட்டையா?
ஓகே.
தரி சரியில்லாத ஒரு குவாலிட்டியேடு டெக்னாலஜி தான் நீங்கள் வச்சுருக்கீங்களா? ஓட்ட ஓடசலான டெக்னாலஜி தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வச்சுருக்கீங்களா? கேள்வியா இல்லையா?
இவங்க தான் உலகத்துக்கே டெக்னாலஜியான அந்த அந்த தொழில்நுட்பத்தை.
பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணுங்க.
ஓகே.
உண்மையிலே இருந்திருக்கும். ஆனால் அங்கே இருக்கக்கூடியவங்க ஏன் இவ்வளோ லெத்தாஜி காமிக்கிறாங்க?
ம்.
இன்னொன்று, அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஐடி இருக்கா?
எஸ்.
இது என்னால் ரிப்பீட் பண்ண முடியாதுல்ல. இப்போ அது ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி, ஒரு ஃபோன் நம்பரை நீங்கள் யூனிக்கே பண்ண, ஆதார் கார்டு மாதிரி அது ஒரு யூனிக் நம்பர்.
ஓகே.
அதை நீங்கள் டூப்ளிகேட்டே பண்ண முடியாது. அதை நீங்கள் வேற எங்கே போட்டாலும் இவர் காமிக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நீங்கள் அந்த யூனிக் ஐடி போட்டிங்கனாலே இவர் எந்தெந்த கல்லூரியில் வேலை செஞ்சுருக்கிறாரு, இப்போ வேலை செஞ்சுருக்கிறாரு காமிக்கும். அதை மீறி எப்படி என்ட்ரி பண்ண முடிஞ்சுது?
ஓகே. அதாவது ஒரு மாதத்துக்குள்ள, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ள நீங்க சொல்றது, அடுத்தடுத்த நாட்கள்ல தான் இந்த சோதனை நடந்திருக்கு.
ம்
அதுலேயுமே கூட அவங்க கவனக்குறைவாக இருந்திருக்காங்க, அல்லது தெரிஞ்சே அனுமதிச்சிருக்காங்க. ரெண்டுத்துல ஒன்றா இருக்கு.
தெரிஞ்சுதான் இங்கே அனுமதிக்கு வாய்ப்பு. பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ஆறு கடந்த மே மாதத்தில், இருபத்தி மூணு மே மாதத்தில் இந்த நாட்கள் நடந்ததை மாரிசாமி அங்கெல்லாம் ப்ரெசன்ட்.
ம்.
இல்லை இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க.
ம்.
இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து ரொம்ப உருப்படியான டீமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியான.
இன்ஸ்பெக்ஷன் டீம் மேலே ஒரு ஓகே.
ஆமாம், போன இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து ஜூன் எட்டாம் தேதி ஒரு நாளில் இருபத்தி மூணில் ரெண்டு கல்லூரிக்கு போகிறாங்க.
ம். ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Okay.
P P G institute of technology Coimbatore, அங்கே ஒரு விசிட்டிங் டீம் போகிறாங்க.
Coimbatore.
Mohammed Sadak engineering college Ramanathapuram, ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ட்ராவல் டிஸ்டன்ஸ்.
Okay. ராமநாதபுரம் இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்
கோயம்புத்தூர் ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று ராமநாதபுரம்.
கோயம்புத்தூர். ஓகே. ஒன்று தென்கோடி மூலை, இன்னொன்று கொங்கு பக்கம்.
இந்த சைடு ஒரே நாளில் இன்ஸ்பெக்ஷன் நடக்குது.
ஆ. ஓகே.
இங்கே பாபுன்னு ஒரு ஃபேக்கல்ட்டி, முனைவர் ஆர் பாபு, அவர் வந்து ரெண்டு இடத்துலையும் ப்ரெசன்ட்ல இருக்கிறதா காமிக்கிறாங்க
ஓகே. ரெண்டு இடத்துலையும் ஒரே நாள் இல்லையா?
ஒரே நாளில்.
அற்புதம், பரவாயில்ல, பெரிய அதிசயம்தான்
இது எப்படி சாத்தியம்? அதாவது இங்கே ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் பார்க்குறேன், இன்ஸ்பெக்ஷன் டீமே இங்கேருந்து அங்கே போகவே முடியாது ஒரே நாளில். நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இங்கே எட்டாம் தேதி பார்க்குறாங்க, ஆ எட்டு ஒம்பது மணி நேரம் வச்சுக்கோங்க.
சார். ஒம்பது மணி நேரம் சார் ட்ராவல் டைம். ஆமாம்
அப்போது எட்டாம் தேதி இங்கேயும் இருக்கிறாரு பாபுன்றவர், அதே பாபு அங்கேயும் இருக்கிறாரு.
ஆமாம்.
இது ஃப்ராடுத்தனம் இல்லாமல் வேற என்ன சொல்லுவாங்க?
ஓகே. ஸோ அப்போது இது வந்து அந்த அஃபிலியேஷன் கொடுக்கக்கூடிய டீமே வந்து ஒரு நேர்மையான இன்ஸ்பெக்ஷன் டீமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து உருவாக்குது.
இன்ஸ்பெக்ஷன் டீம், அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமில் இது ஒன்று மட்டும் இல்லை, பதினோரு ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ஃப்ராடு.
ஓகே.
அதாவது பதினோரு ஃபேக்கல்ட்டிஸும் வேற ஒரு இடங்களை நாங்களும் பார்த்துருக்கோம்னு சொல்லி விட்னஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறது இந்த ஒரு கல்லூரியில் மட்டுமா இல்லை எத்தனை கல்லூரியில் சார்?
மொத்தம் இருபத்தி ரெண்டு கல்லூரிகள்.
ஓகே, மொத்தம் இருபத்தி ரெண்டு கல்லூரிகள் எத்தனை ஃபேக்கல்ட்டி?
ஒரே நாள் பதினோரு ஃபேக்கல்டிஸ், பதினோரு ஃபேக்கல்டிஸ் பதினோரு கல்லூரிகளில் இருந்தாங்க.
ஓகே, ம்
நான் தான் பார்த்தேன்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் வெரிஃபை பண்ணுது.
ஓகே
அதே பதினோரு ஃபேக்கல்ட்டியை இன்னொரு பதினோரு கல்லூரிகளை நாங்களும் பார்த்தோம்னு சொல்லி வெரிஃபை பண்ணுறாங்க.
ஓகே.
இது எப்படி சாத்தியம்?
ஓ, இது மாதிரி ஒரு ஃபேக்கல்ட்டி பதினோரு பதினோரு கல்லூரிகளில் வேலை பார்க்குறது.
அது ஒரு பக்கம் தனி.
ஓகே.
இன்னொன்று, பதினோரு இடங்களில் வேலை செய்யக்கூடிய ஃபேக்கல்டிஸ் ஒரே நாள் இன்ஸ்பெக்ஷன் சமயத்தில்,
ஓ, இது ஒரே நாள் நடந்தது சொல்கிறீங்க?
ஒரே நாளில் இன்ஸ்பெக்ஷன் சமயத்தில் வேற ஒரு பதினோரு இடங்கள்ல இருக்கிறாங்க.
ம்
இவங்க பேர் பார்த்தீங்கன்னா எஸ் கண்ணன், அவரும் முனைவர், கதிர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோயம்புத்தூர்ல இருந்திருக்கிறாரு.
ம் கோயம்புத்தூரில்.
அதே டாக்டர் எஸ் கண்ணன்றவர் வந்து மாதா இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிறார். இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து பதினைந்து ஐந்து இருபத்தி மூணு, மே மாதம் பதினெட்டாம் தேதி.
ஓகே.
ஒரே நாளில் காஞ்சிபுரத்தில் ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் போகிறாங்க, அங்கேயும் டாக்டர் கண்ணன் இருக்கிறாரு.
ஓகே.
கோயம்புத்தூர் போகிறாங்க, அங்கேயும் டாக்டர் கண்ணன் இருக்கிறார்.
கோயம்புத்தூர்.
இது எப்படிங்க?
காஞ்சிபுரத்துக்கும் கோயம்புத்தூருக்குமான ட்ராவல் டைமும் அதிகமாக தான் இருக்கும்.
இது எப்படி நீங்கள் வந்து நான் என்ன டீ பிரேக் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் அந்த போய் ப்ரெசென்ட் பண்ண முடியுமா?
ம்
நானூற்றி எண்பது கல்லூரிகள் விவரங்களை எடுத்து அதை நாங்கள் ஒரு பக்கம் ஃபிசிக்கலாக ஒரு காலகட்டம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதை நம்ம அவுட்புட்டை ஜென்ரேட் பண்ணுறோம். அந்த அவுட்புட்லேருந்து திரும்ப மேட்ரிக்ஸ் போடுறோம், ஒர்க் பண்ணுறோம். இதில் இவ்வளோ கண்டுபிடிக்க முடியுது. கொஞ்சம் போல் தெரிஞ்ச நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதுன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு உலகத்தரம் வாய்ந்த இன்ஜினியர்கள் அனுப்புகிற அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வக்கு இருக்கா இல்லையா?
ஓகே. அதாவது உலகத்துக்கே தொழில்நுட்பத்தை வந்து நம்ம வந்து போட்டி போட போட்டி போடுற அளவுக்கு ஒரு கல்வியை கொடுக்கணும் அப்படின்ற நிறுவனங்கள் வந்து ஒரு ஆள்கள் ஒரு நபர்களை அடையாளப்படுத்தக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்பத்தை கூட சரியாக வச்சுக்கலைன்ற ஒரு கேள்வி எழுப்புறீங்க. நியாயமான கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் இன்னொன்று இருக்குது, ஒரே பேர் வேற வேற மாதிரி வேற வேற ஆட்களாக கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி எழுப்புவாங்கல்ல.
அதனால தான் நீங்கள் அண்ணா, நம்ம இப்போவும் சரி நீங்களே லைவில் பார்க்கலாம். அண்ணா பல்கலைக்கழகம் வெப்சைட் போங்க, அண்ணா யூனிவ் டாட் இன் போங்க.
ம் ஓகே ஓகே.
அதில் அஃபிலியேஷன் ஒரு டேப் இருக்கும்.
ம்
அஃபிலியேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் எந்தெந்த கல்லூரிகளுக்கு நாங்கள் விசிட் பண்ணி அப்ரூவ் பண்ணுமோ அந்த கல்லூரி பட்டியல் தான் இருக்குது.
ம் ஓகே.
அந்த பிடிஎஃப்ல நீங்கள் ஃபிசிக்கலாகவே பார்க்கலாம்.
ஓகே. அவங்களுடைய ஃபோட்டோ முத கொண்டு இருக்கு.
ப அவங்க ஃபோட்டோவோட இருக்கு. அவங்க ஃபோட்டோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபோட்டோவை ஒரு அப்ளிகேஷனில் நேராக ஒட்டியிருக்காங்க, இன்னொரு அப்ளிகேஷனில் திருப்பி ஒட்டியிருக்காங்க ஒரு ஃபேக்கல்ட்டி.
ம் ம் ஓகே.
இன்னொரு ஃபேக்கல்ட்டி என்ன பண்ணியிருக்காருன்னா மீசை வச்சு ஒரு ஃபோட்டோ, மேசை இல்லாமல் ஒரு ஃபோட்டோ,
ஓகே, ஷேவ் பண்ணிட்டு ஒரு ஃபோட்டோ அந்த மாதிரி. ஓகே
இந்த மாதிரி ஃபோட்டோ. இன்னொருத்தர் பிளண்டடாக வசந்தா சுவாமிநாதன் ஒரு ஃபேக்கல்ட்டி பதினோரு பத்து கல்லூரிகளை வேலை செய்கிறாரு, பத்துக்கும் ஒரே ஃபோட்டோ கொடுத்துருக்காரு, பாரபட்சமே இல்லாமல் கொடுத்துருக்கிறாரு.
ஓகே ஓகே. இதில் வந்து நிறைய பேராசிரியர்கள், நீங்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கை அதை திரும்ப ஒரு தடவை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் அவங்க வந்து இந்த முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ம் ஓகே.
இதில் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஐந்து பேராசிரியர் முனைவர்கள் பிஹெச்டிஸ் முடித்தவங்க.
ஓகே
இந்த முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேரில் சரிபாதி ஐம்பது பேர் டாக்டர்ஸ் டாக்டரேட்ஸ் வாங்கினவங்க ஃப்ராடு தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே. இதில் வந்து பாதி பேர் வந்து டாக்டரேட் வாங்கினவங்க, மிச்சம் உள்ளவங்க சார்?
துணை பேராசிரியர் பிஇ எம்ஏ முடித்தவங்க பேராசிரியராக இருக்கிறாங்க, ஜாயின்.
ஓகே ஓகே. முதுநிலை படித்தவங்க அந்த மாதிரி.
ஆமாம்,
ஓகே. இப்போ இதில் என்னென்னா இந்த படித்த, அதாவது முனைவர்கள் அல்லது பேராசிரியர்கள், ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் அவங்க மேலே எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை, அது மாதிரி கல்லூரிகள் மேலே நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் சார்.
கல்லூரியுடைய பர்மிஷனை இப்போ ஹோல்டு பண்ணலாம்.
ஓகே.
அரசு நினச்சா, அண்ணா பல்கலைக்கழகத்தோட விசி நினச்சாருன்னா, பொன்முடி அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் நினச்சாருன்னா, அதே போல் ஆளுநர் நினச்சாருன்னா, இன்னொரு பக்கம் சீஃப் செக்ரட்டரி நினச்சாங்கன்னா, இந்த கட்டமைப்பில் வித்தின் எ வீக்.
ம் ப்ரோ சான்சலர். எஸ். ஓகே. ம்
ஏன்னா இப்போது நேற்று முன்னாலேருந்து இந்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்
மாணவர்களுக்கான கல்லூரிகளை அலோகேஷன் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கவுன்சிலிங்.
இப்போ நீங்கள் ரத்தும் பண்ண முடியாது, உடனடியாக பண்ணுவாங்களான்னு தெரியாது.
எஸ்.
ஆனால் நம்ம என்ன பண்ண முடியும்? இவ்வளோ பெரிய கட்டமைப்பு இருக்குது, உடனடியாக வெரிஃபிகேஷன் விசிட் போடுங்க. அங்கே ஃபேக்கல்ட்டி தானே இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, நீங்கள் தானே ஆவணம் காமிச்சிருக்கீங்க, போங்க, எல்லாரையும் நிற்க வைங்க, ஜியோ லொக்கேஷனோட டேட்டு டைமோட ஒரு ஃபோட்டோ எடுங்க, அப்லோட் பண்ணுங்கள்.
ம் ஓகே
அதை பொறுத்து தான் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்க சொல்லுங்கள். அது பண்ண முடியல.
ஓகே. வரைக்கும் பயோமெட்ரிக் கேட்டுட்டு இப்போ ஜியோ லொக்கேஷன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படி ஜியோ லொக்கேஷனுக்கு கேளுங்க, கொடுங்க, கொடுக்க முடியும்.
ஓகே.
இப்போ இது நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா பதினைந்தாயிரம் பேர் உள்ளார வர்றதுக்கு வாய்ப்பு.
ம் புது முனைவர்கள் பேராசிரியர்களாக உள்ளவர்களுக்கு வாய்ப்பு.
ஏன்னா இந்த ஐடி யூனிக் ஐடின்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஐடி இல்லாதது ஒரு பதிமூணாயிரம். அதை நான் திரும்ப வேணா சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ அரசு என்ன பண்ணணும்னா அதை ஹோல்டு பண்ணிவிட்டு வித்தின் அ வீக் இதை பார்த்துட்டு இங்கெல்லாம் எலிஜிபிளான பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, துணை பேராசிரியர், உதவி பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, முனைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ரூவ் பண்ணுங்கள்.
ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கவுன்சிலிங்கில் உள்ளார கொடுங்க, இல்லையா நிறுத்திடுங்க
ஓகே. ஸோ ஒரு மறுதணிக்கை வந்து அறப்போர் கேட்குது.
உடனடியாக.
ம்
ஏன்னா கவுன்சிலிங் இப்போ பொது பிரிவுக்கான கவுன்சிலிங் வந்து இப்போ ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இப்போ ஏற்கனவே இராணுவத்தினர் பிள்ளைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகள் இந்த கோணத்தில் இன்றைக்கி ஒரு மூணு நாள் கோட்டா நடக்குது, விளையாட்டு பிரிவுகள்லாம் நடக்குது.
Yes. Serviceman quota and sports quota, அதுக்கு அடுத்து எஸ். ஆமாம்.
இப்போ ச மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கான பொது கலந்தாய்வு நடக்க போகுது.
ஓகே.
இப்போவும் நீங்கள் நினச்சா உடனடியாக இந்த கல்லூரிக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையா, இல்லையா கண்ணை மூடிட்டு ஸ்க்ராட்ச் அவுட் பண்ணுங்கள்.
ம்
ஏன்னா நீங்கள் இந்த கண்டிஷன் அப்ளிகேஷனில் கொடுக்குற நிலவரத்தில் இப்போ இல்லை. உடனடியாக அவங்க ஏற்கனவே இருக்கிறவங்க சொல்லியிருக்கவங்க தான், நீங்கள் ஏன் அவங்கள போய் கெஞ்சி நிற்கிறீங்க? இல்லையா ஸ்க்ராட்ச் அவுட் பண்ணுங்கள். அப்போ உங்களை ஏமாத்திருக்குன்னு தெரிஞ்சிடும்ல, நடவடிக்கை எடுத்துருங்க. அந்த மாணவர்களை பக்கத்தில் கூடிய கல்லூரிகளை சேர்க்கவும் முடியும். இதுக்கான எல்லா பர்மிஷனும் எல்லா ப்ரொவிஷன்ஸும் விசிடியே இருக்குது.
ஓகே.
வேல்ராஜ் அவங்க நினச்சாங்கன்னா பண்ண முடியும். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஐயோட டைரக்டர் டாக்டர் இளைய பெருமாள் ஒருத்தர் இருந்தார்.
Okay. Yes yes yes.
இவரு தான் இந்த இன்ஸ்பெக்ஷன் டீமை அனுப்புறார். இந்த இன்ஸ்பெக்ஷன் ஒரே நாளில் போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த டீமை அவர் தான் அனுப்புறார்.
ம் ஆமாம் ஆமாம்.
இவர்கிட்ட தான் நம்ம என்ன கேட்குறோன்னா ஆர்டிஐ போட்டு கேட்குறோம், இன்ஸ்பெக்ஷன் டேட்டு கொடுங்க, ஒவ்வொரு கல்லூரிக்கும் என்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் போனீங்கன்னு.
ம்
அவர் தரல, திரும்ப அப்பீல் போடுறோம். அப்போ என்ன பண்ணுறாரு, வேறு வழியே இல்லாமல் டேட்டு மட்டும் கொடுக்குறாரு, கல்லூரிகள் லிஸ்ட் கொடுக்குறாரு. இன்னே வரைக்கும் அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து ரிவீலே பண்ணல.
ம்
எந்த கல்லூரிக்கு யார் போனாங்க எங்களுக்கு கொடுங்கன்னா அது வரமாட்டேங்கிறாங்க.
டீம் மெம்பர்ஸுடைய நேம் கேட்குறீங்க.
ஏன் கேட்குறோம்?
ஓகே.
இவர் என்ன கேட்குறாரு, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து ஃபோன் நம்பர்லாம் கேட்டிருக்கீங்க, நாங்கள் வந்து மூன்றாம் நம்பர் தகவல் தரமாட்டோம். ஒரு படித்தவர் தானே, உண்மையாகவே படித்தவர் சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டவர்னா நம்ம ஃபோன் நம்பர் பற்றி கேட்கவே இல்லை.
சரி,
பட்டியலை மட்டும்தான் கேட்டிருக்கோம், பேர் மட்டும்தான்.
பெயர் மட்டும்தான் கேட்டிருக்கீங்க,
எந்த கல்லூரிக்கு யார் போனாங்க நீங்கள் சொல்லுங்க.
ஏன்னா டீம் மெம்பர்ஸ் போனாங்கன்றதையும் நீங்க போனாங்களா அப்படிங்கறத சந்தேகப்படுறீங்க.
சார் கேட்குறோம். இன்னொன்று, இவங்க யார் யார் போனாங்க, எங்கே கொல்லிவிடாங்க, நம்ம இன்னும் கூடுதல் விவரங்கள் தெரிய வரலாம்ல.
ம்
இப்போ இந்த கல்லூரிக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு இன்ஸ்பெக்ஷன் டீம், ரெண்டு விசிட்டிங் டீம் அங்கே போய் வெரிஃபை பண்ணியிருக்காங்க.
ம்
இது ஃப்ராடு தனமா இல்லையா? நம்ம அவங்க நேராக கேட்போம்ல, இவங்க என்னத்தை போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்கன்னு. ரெண்டு ப்ரொஃபஸரும் ரெண்டு டீமும் ஒரே நாளில் ரெண்டு ஃபேக்கல்ட்டி ஒரே நாள் காமிக்கிறாங்க. இப்போ பாபுன்ற கேண்டிடேட் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அவர் எப்படி இருக்க முடியும்?
ம் எஸ் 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 பதினோரு ம் பதினோரு பேர் சொன்னீங்க. பதினோரு பேர் பதினோரு இடத்துல இருந்தாங்க. அதே நேரத்தில் ரெண்டு இடத்துல.
ஆ எப்படி இருக்க முடியும்? அப்போ யாருக்கு மேலே கேள்வி? அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் ஏன் அவங்கள மறைக்கிறீங்க?
ம்
நம்ம கேட்காத ஒரு விவரத்தை சொல்லி நீங்கள் இதை கேட்டதுனால தர முடியாதுன்னு சொல்லி மறுத்து, இது நம்ம கேட்காத விவரம். நம்ம கேட்டது அந்த பட்டியலை மட்டும்தான் கேட்டிருக்கோம். இது இப்போ ஆணையத்தில் காத்திருப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
உண்மையாகவே இந்த படித்தவங்கெல்லாம் சட்டத்தை மதிக்க தெரிஞ்சவங்களா இல்லையானே தெரியல. படித்தவங்க எல்லாமே சட்டத்தை மதிக்க, படித்தது எதுக்காக நம்ம பெருசாக நினைப்போம்?
ம் எஸ்
சட்டத்தை மதிக்க தெரிஞ்சவங்க. ஒரு ஆர்டிஐ சட்டத்தின் கீழே ஒரு எளிய தகவலை கூட பட்டியலை கொடுக்குறது உங்களுக்கு என்ன பயம்? அப்போ அவரும் இந்த ஃப்ராடு தனத்தில் இன்வால்வ் ஆகிருக்காரு, நம்ம சந்தேகம் வருமா வராது?
ஓகே. ஆக ஒட்டுமொத்தமாக அண்ணா யூனிவர்சிட்டி அந்த குழு மேலேயே வந்து ஒரு பெரிய சந்தேகத்தையும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கீங்க. அதையும் தாண்டி வந்துட்டு இதுக்குள்ள ஒரு அரசியல் இன்வால்வ்மெண்ட், ஒரு அரசியல் தலையீடு அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்குங்க. இருக்கிறதுக்கு வாய்ப்பு என்ன அப்படின்னா, இப்போ இந்த கடந்த அறுபது எழுபது ஆண்டுகள் எடுத்துக்கோங்க, கல்லூரிகள் எல்லாம் பெரும்பாலும் ஏடிஎம்கே சார்ந்தவங்க நிறையாவும் Dmk சார்ந்தவங்க நிறையாவும் தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
செய்தி அவங்கள தான் பார்க்குறோம்.
ஆளுங்கட்சி சார்ந்தவங்களுடைய வளர்ச்சி.
இது ஏன் அப்படின்னா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி துவங்குறாங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஏஐசிடிலேருந்து வரமாட்டாங்க, டெல்லியிலேருந்து வரமாட்டாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு மேன் பவரே இல்லை.
ஓகே.
நான் முன்னால் ஆமாம், நான் ஏற்கனவே அதை கேட்டிங்களே ஏஐசிடி பற்றி இப்போ மொத்தமாக சொல்கிறேன்.
ஏஐசிடிக்கு மேன் பவர் இல்லைங்க. ஓகே.
ஏஐசிடியில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் வேலை செய்கிறதா அண்ணா பல்கலைக்கழகம் டேட்டா பேஸ் வெளியிடுறாங்க, வெளியுது.
அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுது.
ஆனால் ஏஐசிடியில் பன்னிரெண்டாயிரத்தி சில்லற பேருக்கு தான் டேட்டாவே இருக்குது. பதிமூணாயிரம் பேருக்கு மட்டும்தான் அவங்க டேட்டா பேஸ் வச்சுருக்காங்க. யூனிக் ஐடியோட போட்டு எந்த கல்லூரியில் வேலை செய்கிறாங்கன்னு அவ்வளோதான் வச்சுருக்காங்க. அப்போ அவ்வளோதான் அங்கே கெப்பாசிட்டி பில்டிங் இருக்கான்றது கேள்வி. இப்போ இவ்வளவு தான் ஒன்றிய உயர்கல்வித்துறையே செயல்படுதா அப்படின்னா தர்மேந்திர பிரதானை பற்றி கேள்வி கேட்கணும்.
ம் ஏற்கனவே ஒரு நீட்டை பற்றி நிறைய கேட்டுட்டு இருக்காங்க.
அது ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
Yes,
ஆமாம், அப்போ இதுவே அங்கே இல்லை. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே நேரடியாக விசிட் பண்ணி அப்ரூவ் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் இருக்காது. அவங்க உடனே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எழுதுவாங்க. ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி துவங்குறாங்கன்னா ஏஐசிடிக்கு அப்ளை பண்ணுவாங்க. A I C T All India Council for Technical Education apply பண்ணுவாங்க.
technical education. Yes.
அவங்க அங்கேருந்து இங்கே வரும் பார்க்கணும். அவங்க வர முடியாத சமயத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்துலேருந்து அனுப்புவாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் யாருக்கு ஈஸி வயபிள்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க.
ம்
அப்போதைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக யார் இருக்காங்க, இப்போ பொன்முடி அவங்க இருக்கிறாங்க.
ப்ரோ சான்சலர் அப்படின்னு சொல்லப்படுது.
அவங்க அவங்கள போய் பார்த்தா அவர் என்ன பண்ணலாம், அவர் வந்து நீங்கள் போய் விசியை போய் பாருங்கள், வைஸ் சான்சலர் போய் பாருங்கள்.
ம் எஸ் எஸ்.
வைஸ் சான்சலர் என்ன பண்ணுவார்? ஸோ அமைச்சரே ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கிறாரு, நம்ம என்ன பண்ணலாம், சரி ஒரு டீமை போடுவாங்க, போய் பார்ப்பாங்க, அங்கே தரம் இருக்கா இல்லையோ, அமைச்சரே சொல்லிட்டாருன்னா அப்ரூவ் பண்ணலாம். இல்லை சார் நான் பண்ணவே முடியாது. வைஸ் சான்சலரோட பவரை உண்மையாகவே படித்தவங்க நியாயமாக செயல்பட்டிருந்தாங்கன்னா இங்கே நிறைய கல்லூரிகள் இழுத்து மூடப்பட்டிருக்கணும்.
ம்.
ஏன் இழுத்து மூடணும்னு சொல்றாங்க? கல்லூரிகள் இழுத்து மூடுறது கல்வி இழுத்து மூடுறது அல்ல, மக்கள் சுரண்டுறதை தடுக்கிறதுக்கு.
ஓகே. நல்ல கல்லூரிகளை வரவேற்கணும். ஓகே.
மக்கள் சுரண்டுறது யாரு? இப்போ இந்த அன்குவாலிஃபைடு எலிஜிபிளே இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதுனா யாரு சுரண்டப்படுறாங்க? நீங்களும் நானும் தான். உங்களோட அண்ணன் தம்பியும் அக்கா தங்கச்சியும் தான் பணம் கட்டுறதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் தான் அங்கே போய் போராடுறாங்க. எது கட்டுறோம்? அங்கே நல்ல தரமாக கொடுப்பாங்களான்னு. அப்போது யார் நீங்கள் செஞ்சுருக்கணும்? விசி போகிறவர் இங்கே குவாலிட்டி இல்லைங்க, தரம் இல்லைங்க, இதை சரிப்படுத்திட்டு என்னட்டா வாங்க, உங்களுக்கு இவ்வளோ நாள் டைம் தர்றேன், நான் கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு அதுக்கு ஒரு பயன்படுத்துகிறாங்க வேறு, நான் தர்றேன், நீ ஒரு மாதத்தில் பண்ணிட்டு வா.
ம்.
ஒரு மாதத்தில் மூணு மாதத்தில் உன்னால் பண்ண முடியலன்னா நீங்கள் திரும்ப எப்படி ஒரு வருஷம் கல்வி கொடுப்பீங்க? இவங்க இங்கே பொலிட்டிக்கலாக அடிச்சுப்பாங்களே தவிர, பொன்முடி அவங்க ஒரு பக்கம் பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணுறாங்க, இந்த பக்கம் ஆளுநர் ரவி ஒரு பக்கம் பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தயவு செய்து கேம்பஸ்க்கு வெளில இருக்கு, நீங்களாம் கேம்பஸ்குள்ளே வராதிங்க, கல்வி நிறுவனக்குள்ளே நீங்கள் ஏன் வர்றீங்க?
ஓகே.
நல்ல கல்வியை கொடுக்கறது ஏன் அரசியலை கொண்டு வந்து திணிக்கிறீங்க? இந்த கல்வி நிறுவனங்களை கல்வி கொடுக்கறதுக்கு மேம்படுத்துறதுக்காக தான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட அரசியலை திணிக்கிறதையும் கொடுக்கல.
ஓகே.
அப்படி போகிறதுனால தான் அந்த கல்வி நிறுவனங்கள்ல வந்து கல்வி தந்தைகள் அங்கங்கே உருவாகுறாங்க, நிறைய ஃபோர்ஜரிஸ் உள்ளார வராங்க. இந்த இன்ஸ்பெக்ஷனில் இவ்வளோ ஃப்ராட் தான் நடந்திருக்குல்ல.
Okay sir. கல்வியின் பெயரால மக்களை சுரண்டுவதையும் கல்வியின் பெயரால மக்களை வந்து மோசடி செய்வதையும் எதிர்க்கிற விதமான இந்த அறிக்கை வந்து இருக்கிறத புரிந்து கொள்ள முடியுது. இதுல இடம்பெற்ற தகவல்களை எதையாவது சொல்லாம விட்டது அல்லது மீண்டும் ஒரு முறை சொல்லணும், மக்களுக்கு சென்று சேரணும்னு நீங்க சொல்லக்கூடிய கடைசி தகவல்.
இப்போது தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் ஆஃப் செங்கல்பட்டில் முப்பத்தி நாலு ஃபேக்கல்டிஸ் வந்து வேறு ஒரு கல்வி நிறுவனத்தில் இன்ஜினியரிங் காலேஜில் பேரலாக ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே. ம். ஒரே கல்லூரியில முப்பத்தி நான்கு பணியாளர்கள்.
அங்கே இருக்கிற ஃபேக்கல்டிஸ் அவங்க அங்கேயே ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே. இல்ல ஒரே ஒரு கல்லூரியில நீங்க சொல்றது.
ஆமாம், Dhanalakshmi Srinivasan college of engineering and technology Chengalpattu.
Okay.
இதில் பணிபுரியக்கூடிய அந்த விரிவுரையாளர்கள், அந்த பேராசிரியர்களை, துணை பேராசிரியர்களை முப்பத்தி நாலு பேர் அங்கே வேலை செய்கிறவங்கள முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு பேர் பேரலாக வேற ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் டெக்னாலஜி காலேஜில் வேலை செய்கிறாங்க.
Faculty members. இதை கழிச்சுட்டா அப்போ கிட்டத்தட்ட அந்த இதுல பணியாளர்கள் ரொம்ப குறைவாக தானே சார் இருப்பாங்க.
ஆ ஒரு இரநூறு பேர் அரௌண்ட் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒன்று மூணு நாலில் ஒரு பங்கு அங்கே இருப்பாங்க. இப்போ அப்படி பார்த்தா இதில் எங்கே வரும்னா பசங்களுக்கான சொல்லித்தரதில் தன்மை தரம் குறைஞ்சி போயிடும்.
ஓகே. ஓகே.
குறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? அவங்க வந்து ஓப்பி அடித்து நீ என்ன வேணாலும் பண்ணு, மனப்பாடம் பண்ணி எழுதிரு, நான் சொல்லித்தரணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும், அவனுக்கு புரிய வைக்கணும், அதுக்கு டெடிக்கேட்டட் நேரம் போட முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்க இன்னொரு பக்கம் போகணுமா?
ஆமாம்.
உங்கள் பாஷையில் சொல்லணும்னா அவங்க இன்னொரு கல்லூரிலையும் வேலை செய்யணுமா?
ம். எஸ்.
அப்போ என்ன பண்ணுவான்? எப்பா நீ வாப்பா, ஆ சரி ஓகே, நீ என்ன பண்ண படிச்சிட்டியா, சரி போ. அப்போது தரம் குறைந்த கல்வி இங்கே உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவன் என்ன பண்ணுவான்? எனக்கு டீச்சரும் சரியாக இல்லை, லேபும் சரியாக இல்லை, ப்ரொஃபஸரும் சரியாக இல்லை, முனைவர்களும் சரியாக இல்லை, அப்போ என்ன, அன்எலிஜிபிளாக நான் கல்வி கொடுக்கறதுனால அவன் என்ன பண்ணாலும் நான் விட்டுறேன்.
ஓகே, ஒரு தரம் குறைந்த பொறியாளர்களை உருவாக்குவதற்கான பொறியியல் கல்லூரிகள் நம்ம உருவாக்கி
வாய்ப்பாயிருது. இவங்க என்ன பாருங்க, டாக்டர் சி சுரேஷ்குமார், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜில் வேலை செய்யக்கூடியவர்.
ஓகே, ம்.
அதே நேரத்தில் Aditya institute of technology Coimbatore, Sri Krishna engineering college Kanchipuram, இந்த இடத்துலையும் வேலை செய்கிறார்.
அதாவது ரெண்டு காலேஜில்.
ஆமாம், முனைவர் பிஹெச்டி முடித்த சி சுரேஷ்குமார்ன்றவர் மூணு கல்லூரிகளில் வேலை செய்கிறார்.
மூணு காலேஜ் மொத்தமா. ஓகே.
அதே போல் அதே கல்லூரியில் பார்க்குறீங்கன்னா முனைவர் கே ரமேஷ், பிஹெச்டி முடித்த டாக்டரேட் வாங்கின கே ரமேஷ் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜிலும் வேலை செய்கிறாரு.
ம். ம். ம்.
V R S college of engineering technology விழுப்புரத்தில் வேலை செய்கிறாரு.
Okay.
Kathir college of engineering கோயம்புத்தூரில் வேலை செய்கிறாரு. முகமது சதக் ஏஜே காலேஜ் செங்கல்பட்டுல வேலை செய்கிறாரு.
Okay.
Ranganayaki Varadaraja college of engineering விருதுநகர்லையும் வேலை செய்கிறார்.
ம்.
இப்போ அஞ்சு கல்லூரியில் வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ இவர் என்ன பண்ணுவார்?
ம்.
மாணவர்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பார்? நீங்கள் சொல்லுங்களேன்.
அவர் ஒரு ஒரு நியாயமான ஒரு ஆசிரியராக நடந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பு.
இப்போ என்ன, இவரே போய் கிளாஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, விசிட்டிங் ப்ரொஃபஸர் கெஸ்ட் லெக்சர் வச்சுக்கோங்க.
ம்.
இவர் இங்கேருந்து ட்ராவல் டைம் எவ்வளோ நேரம் எடுக்கும்?
நிறைய
எத்தனை எத்தனை கல்லூரிகள் அவரால் ஒரு வாரத்துக்கு போக முடியும்?
தினம் ஒரு கல்லூரின்னு மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
அப்போ சாத்தியமே இல்லாத ஒரு விவரம் இல்லை. இப்போ இதே கல்லூரியில் எட்டு பே ஒருத்தர் வந்து எட்டு கல்லூரியில் வேலை செய்கிறார்.
ஓ, இதை விட அப்போ கின்னஸ் சாதனை பண்ற மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க போல.
Doctor S Kannan Dhanalakshmi Srinivasa காலேஜில் வேலை செய்கிறாரு.
Okay, ஓகே.
அதே போல் ஏழு கல்லூரிகளில் G K M college of engineering technology செங்கல்பட்டில், பக்கத்து பில்டிங் போல இருக்கு செங்கல்பட்டுன்றதுனால.
ம். ம். Okay okay
அதே போல் கதிர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோயம்புத்தூரில் வேலை செய்கிறாரு.
okay.
M E T tech engineering college Kanyakumari M E T, Matha college of engineering Matha engineering college Kanchipuram, Mohammed Sadak A J Chengalpattu, Ranganayaki Virudhunagar, T J S Thiruva Tiruvallur.
Oh, Kanyakumari. Okay. ம். ம். ம்.
அப்போது செங்கல்பட்டில் வேலை செய்கிறார், திருவள்ளூரில் வேலை செய்கிறார், கன்னியாகுமரியில் வேலை செய்கிறார், விருதுநகரில் வேலை செய்கிறார், கோயம்புத்தூரில் வேலை செய்கிறார்.
ம்.
இப்போது இது எப்படி சாத்தியம்?
எவ்வளோ நாள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கா சார்?
பல வருஷமாக நடக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். ஒரு பதினஞ்சு வருஷமாக நடக்குது அப்படின்றாங்க.
ஓகே.
நம்ம இப்போ நாம் சொல்கிற நீங்கள் என்ன கூட நம்ப வேணாங்க. இப்போ இந்த டேட்டா அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் அஃபிலியேஷன் பேஜ் போங்க, இந்த ஐந்து எட்டு கல்லூரிகளை ஓப்பன் பண்ணுங்கள்.
ம்.
டாக்டர் எஸ் கண்ணன் ஒரே டேட்டா பர்த்தில் உள்ளவர் அங்கே இருப்பார், அதே ஃபோட்டோவில் உள்ளவர் அங்கே இருப்பார்.
ஓகே சார். Okay sir.
எப்படி சாத்தியம்? annauniversity கொடுத்த டேட்டா தான்.
இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னா இந்த கல்லூரிகளில் நடக்கக்கூடிய இந்த முறைகேடு அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த தரத்தை பாதிக்காதா அல்லது சில பிரச்சனைகள் உண்டாக்காதா? அதையும் தாண்டி வந்து பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் பேராய குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அவங்களுக்கு அவங்களும் கூட இந்த கண்காணிப்பு குழு, அந்த தணிக்கை குழு வந்து கண்காணிக்கக்கூடிய இடத்துல தானே இருக்காங்க.
ஆமாங்க, ஒவ்வொரு ப்ராசஸ் முடிஞ்சதும் சிண்டிகேட் டீம் தான் வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க, இது எலிஜிபிளா இல்லையா.
ம்.
அவங்க இதெல்லாம் வெரிஃபை பண்ணி தான் அப்ரூவ் பண்ணணும். சும்மா ஸ்டாம்ப் பேப்பர் உட்காந்துட்டு போகிறதுக்கு இல்லை அந்த சிண்டிகேட் டீம்.
அதாவது இந்த அந்த தணிக்கை குழு வந்து தணிக்கை குழுடைய தலைவர், அதாவது நீங்க சொல்ற ஒரு பேரு ம்.
அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமு கொடுத்தது டைரக்டர் கொடுப்பாங்க, இளைய பெருமாள் அவங்க கொடுத்துருப்பாங்க.
ஓகே. இளைய பெருமாள் அவர்கள்.
இளைய பெருமாள் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே டேபிள் பண்ணியிருப்பாங்க, பேராயர் குழு கொடுத்துருப்பாங்க.
பேராய குழுல. ஓகே.
அவங்க அதை பார்த்தா வெரிஃபை பண்ணி கொடுக்கணும், அப்ரூவ் பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சரி.
இதில் இன்னொரு பிரச்சனை என்ன, சிண்டிகேட் டீமில் திருச்சி இந்திரா கணேசன் கல்லூரியை சார்ந்த பிரின்சிபல் தான் வந்து சிண்டிகேட்டோட one of the member.
Okay. அதாவது பேராய குழுல அவர் ஒரு மெம்பரா இருக்கு.
அவர் ஒரு மெம்பர்.
ஓகே.
இந்த கல்லூரியில் வேலை செய்யக்கூடியவங்க, அந்த இந்திரா கணேசன் கல் கல்லூரியில் வேலை செய்யக்கூடியவங்க ஒன்பது ஃபேக்கல்டிஸ் வேற ஒரு கல்லூரியில் வேலை செய்கிறாங்க. அதே கல்லூரியில் பணிபுரியக்கூடிய முரளி பாபுன்றவர் பதினோரு கல்லூரியில் வேலை செய்கிறார்.
முதலே சொன்ன நபர். ஓகே.
எப்படி இது சாத்தியம்? அப்போ சிண்டிகேட் டீம் வந்து இந்த கொல்யூஷனில் ஈடுபட்டிருக்கா இல்லையா? இது இது annauniversity தானே பதில் சொல்லணும், விசி தான் பதில் சொல்லணும், வைஸ் சான்சலர் பதில் சொல்லணும், சான்சலர் பதில் சொல்லணும், பொன்முடி அவங்க அமைச்சர் அவங்க பதில் சொல்லணும் பதில் சொல்லணும் ஐ பரந்தாமன் அவங்க எம்எல்ஏ இந்த சிண்டிகேட்டோட ஒன் ஆஃப் the member, அவங்க கேள்வி எழுப்பணும், சிண்டிகேட் டீம் இதில் கொல்லிவிட் ஆயிருக்கா இல்லையா?
ம். ம். ப்ரோ சான்சலர் சொல்லணும். ம். ஓகே.
இது வெளிப்படையாக மக்களுக்கு தெரியுமா இல்லையா? இப்போ டாப் லெவல் கமிட்டியே இது கொல்லிவிட் ஆயிருக்கா இல்லை அவங்களே இதை கா காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்களா?
ம்.
இவ்வளோ முறைகேடை வெளியிட்டிருக்கோம். சிண்டிகேட் டீம் பழைய டீமை கேன்சல் பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இப்போ உறுதிப்படுத்துங்க.
பல்கலைக்கழக பேராய குழுவையே மாற்றி அமைக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த கோரிக்கை மாறி.
ஒரு கேள்வியாக இருக்குது.
ஓகே.
அந்த கே அந்த பேராயர் குழுவில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனத்திலேயே ஒன்பது ஃபேக்கல்ட்டி வெளில வேலை செய்கிறாங்க வேற ஒரு கல்லூரிகளில்.
ம்.
இது எப்படி சாத்தியம்?
கல்வித்துறையில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடியை பற்றின ஒரு கேள்வியை ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறீங்க. பார்க்கலாம் இதற்கு வந்து ஆளுகின்ற அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறத.
வரவிருக்கக்கூடிய கவுன்சிலிங்கில் மாணவர்களுக்கு நாங்கள் வந்து மார்த்தட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அரசு, நாங்கள் நல்ல கல்வியை கொடுப்போம், நல்ல உயர்மட்ட கல்வியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாக இருந்தால் ஒரு வாரத்துக்குள்ளே இந்த ஃபேக் ஃபேக்கல்ட்டிஸை வெளில அனுப்பிடும்.
ம்.
ஒரு கல்லூரியில் கூட அனுமதிக்கக்கூடாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை வேலை செய்யணும் போய் ஃபோர்ஜரி பண்ணவங்களை நீங்கள் எப்படி திரும்ப அனுமதிப்பீங்க? அப்போ அந்த அனுமதிப்பட்ட கல்லூரிகள் வந்து எப்படி திரும்ப தரமாக கல்வி கொடுக்க முடியும்?
ஓகே.
இதெல்லாம் இந்த பொன்முடி அவங்க பதில் சொல்லணுமா இல்லையா? அதனால் அமைச்சர் பொன்முடி அவங்க உடனடியாக இது வேலை செய்யணும்.
கண்டிப்பாக சார்.
ஆளுநர் ரவி அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்கிறார், நாங்கள் வந்து செய்ய போகிறோம் செய்ய போகிறோம்னு செஞ்சு காமிங்க.
Okay sir. கல்வித்துறையில் இருக்கக்கூடிய மிக பெரிய சிக்கலை பற்றி பேசியிருக்கிறீங்க. பார்க்கலாம் ஆளுகின்ற அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுங்கிறத. எங்களுடைய இந்த நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.